தியானிக்க முடியல. சரீரப்பிரகாரமான பலவீனத்தின் நிமித்தம் உங்களை சந்திக்க முடியல. மீண்டுமாக நீதிமொழிகளும் 3ஆம் அதிகாரமும் 3வது வசனம், 4வது வசனம், 5வது வசனம் இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். அல்லேலூயா. கிருபை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வெளியேற பெற்றது அவருடைய கிருபை. நம்மளை பாதுகாக்கிறது, நம்ம மேலே கண் மேல் வைத்து நம்மளையே நோக்கி கொண்டிருக்கிறது, இது எல்லாமே அவர் நமக்கு கொடுத்த ஜீவனை கொடுத்த கிருபை. என்ன பண்ணணுமா? இதை கிருபையும் சத்தியம் பார்த்தீங்களா, இந்த வார்த்தை சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. எப்பொழுதுமே இந்த வார்த்தையை விட்டு நம்ம விலகி போகவே கூடாது. நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். பாருங்களேன், இதை நம்ம கழுத்தில் என்ன அணிவோம்? நகைகள், ஜுவல்ஸ், அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம அணிந்து கொள்ளும். அது போல் கழுத்தில் இதை பூண்டு இருதயமாகிய பலகையில் நம்ம எழுதி கொள்ளணுமா? என்னென்னா, இந்த வார்த்தைகளை இன்றைக்கு உங்கள் இருதயத்தில் எழுதி கொள்ளணும். கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு உன் இருதயமாகிய பலகை எழுதிக்கொள் அப்படின்னு சொல்கிறாரு. இதை நம்ம அடிக்கடி நினைப்பூட்ட வேண்டிய காரியமாக இருக்கிறது. தினந்தோறும் நீதிமொழிகளை படிங்க, அது உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கும். அடுத்தது பாருங்க, அதனால் தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியையும் பெறுவாய். என்ன பெறுவோமா? மனுஷருடைய பார்வையில் தயை கிடைக்கும், நற்புத்தியும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியுமா? கிருபையும் சத்தியமும் நம்ம என்ன பண்ணணுமோ அதை விட்டு விலகாதபடிக்கு, இந்த வார்த்தைகளை விட்டு விலகாதபடிக்கு, இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நம்ம இருதயத்தில் சொல்லிக்கொண்டே இருப்போமானால் என்ன நமக்கு கிடைக்குமா? தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியையும் பெறுவாய். தயை அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு மனுஷனிடத்தில் நமக்கு ஒரு உதவி கிடைக்க வேணும், அவங்க மூலயமா நமக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிருந்தோன்னா, அந்த காரியத்தை நடக்கணும்னா நம்ம வந்து இந்த வார்த்தைகள் நிமித்தம், ஆண்டவருடைய வார்த்தைகள் நிமித்தம் நம்ம அதை நினைத்திருப்போமானால், அதையே நம்ம இருதயத்தில் எழுதிருச்சு, ஆண்டவரே எனக்கு இந்த மனுஷனிடத்தில் ஒரு தயவு கிடைக்கணும்ப்பா, உங்களுக்கிட்டேயும் எனக்கு ஒரு தயவு கிடைக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது அந்த நற்புத்தியையும் சேர்த்து நமக்கு கொடுக்குறாராம்.
அது மாத்திரமல்ல, அந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. யோசேப்புன்னு ஒருத்தர் இருந்தார், பைபிளில் இருக்கு, அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அவர் தன் சகோதரர்களால் கைவிடப்பட்டார். தேவ அன்பும் தேவ தயவும் தான் அவரை நடத்துச்சு. அவருடைய தகப்பனார் இருக்கார் யாக்கோபுன்னு சொல்லி. அவர் தன் சொந்த சகோதரனிடத்துல ஏமாற்றி விட்டு ஓடி போனார். அவருக்கு வந்து என்ன நடந்துச்சு தெரியுமா? அவர் சகோதரர் சந்திக்க போறார். ஏன்னா அவங்க சகோதரன் அவரை கொல்லும்படியான கிருபை இது நினைப்போடு சுத்திக்கிட்டு இருக்காரு. அந்த அந்த எப்படி சொல்றது, இப்போ ஒரு சகோதரர் நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா அந்த சகோதரரை போய் சந்திக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம். அது போல் இவர் கொலை செய், அதாவது ஏமாற்று காரியத்தின் நிமித்தம் அவர் கொலை செய்கிற அளவுக்கு இவர் மேலே அவ்வளோ ஒரு கோபமாக இருந்தாராம். அப்போ தேவனிடத்துல போய் வேண்டிக் கொள்கிறார். இரவு முழுவதும் தேவனோடு கூட அவர் போர் செய்கிறார். என்னன்னா எனக்கு தயவு கிடைக்கணும், என் அண்ணனுடைய இருதயம் மாறணும், என்னை கொலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ பாருங்க, இரவு முழுவதும் அவர் தேவனை விட்டு என்ன பண்ணலையா, விலகி போகல, தேவனை விடலை, நீ ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் போக விட. அப்போ ஆண்டவர் சொல்ற, இனி உன் பேரு யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும் சொல்லி அவருடைய பெயரை மாற்றி அந்த இடத்துல அவருக்கு தேவ தயவு கிடைக்கும்படி கர்த்தர் உதவி செஞ்சாராம். அப்போ பாருங்களேன், இன்றைக்கு நீங்கள் யாரிடத்துல பேசாமல் இருக்கிறீங்க, யாரிடத்துல என்ன குறைவோடு நீங்கள் காணப்படுறீங்க, இந்த தயவும் இந்த நற்புத்தியும் நமக்கு கிடைக்கணும்னா அந்த ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு கிருபையையும் சத்தியத்தையும் விட்டு விலகாதபடிக்கும் அவருடைய வார்த்தைகள் நம்ம கழுத்துல பூண்டு இருதயமாகிய பலகையில எழுதி கொள்ளணுமா. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம இந்த வார்த்தைகளை இருதயத்தில் நம்ம எழுதி கொண்டு இருக்கிறோம். அதனால நமக்கு என்ன கிடைக்குமா, தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியையும் பெறுவாய். அவர் மனுஷனுடைய பார்வையில நற்புத்தியா இருந்தார் யாக்கோபு, தேவனுடைய பார்வையில பிரியமா இருந்தார். அதே போல மனுஷனுடைய பார்வையில பிரியமா இருந்தார். யோசேப்பும் அப்படிதான். தேவ தயவு அவருக்கு கிடைச்சது நிமித்தம் அந்த ஜனங்கள் எல்லாருக்கும் நன்மை உண்டாகும்படி அவர் என்ன பண்ணாராம், தேசத்துல ஒரு அதிபதியாக வச்சாராம். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. நமக்கும் அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கணும்னா, உங்களுக்கும் ஒரு அதிகாரத்துவத்துல நானும் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, நீங்க இந்த வார்த்தைகளை விட்டு விலகாதீங்க, இந்த வார்த்தைகளை விட்டு பிரியாதீங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். பாருங்களேன், சுய புத்தியில நம்ம சாயக்கூடாது. இது செஞ்சா சரியாயிடும், இப்படி யோசிச்சு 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 அநேக காரியங்களை நம்ம செய்வோம். ஆனா அதன் மேல நம்ம சாயாம முழு இருதயத்தோடும் கர்த்தர்ல நம்ம என்ன பண்ணணுமா, நம்பிக்கையா இருக்கணுமா. யோசேப்பு என்ன பண்ணிட்டாரு, அவங்க அவர் மேல ஒரு பொய்யான குற்றச்சாட்டு சொல்லி அவர் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, ஜெயிலில் போட்டாங்க. ஜெயிலில் போட்டதுக்கப்புறம் அங்கே பானை பாத்திரக்காரனும் சுயம்புகி வாரனும் கிடைக்கிறான். அந்த இடத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொப்பனத்தை விளக்கத்தை சொல்கிறாரு. அங்கே என்ன கிடைக்குதோ பாருங்க. அந்த சுயம்புகி இறந்து போகிறாரு. அந்த பானை பாத்திரக்காரன் என்ன பண்ணுறான், அவன் நிமித்தம் அவனுக்கு ஒரு நன்மை கிடைக்கணும்னு அவன்கிட்ட சொல்லி அனுப்புகிறான். நீ போய் என்ன பண்ணு, ராஜாவின் இடத்துல என்னை பற்றி சொல்லணும், ஒரு பாவமும் செய்யலை அப்படின்னு போய் சொல்ற பாருங்களேன். தன்னுடைய சுய புத்தியின் மேலே அவர் சாயிறாரு. ஆனால் அந்த பானை பாத்திரக்காரன் மறந்து போனான். என்ன பண்ணான், மறந்து போனான். ஆனால் ராஜாவுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்து என்ன பண்ணுறாங்க, பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுக்குறாரு. கொடுத்ததை நிமித்தம் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல இந்த சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்லுகிறவன் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது தான் அவனுக்கு அந்த ஞாபகம் வருது. எனக்கும் இப்படிப்பட்ட காரியத்தை கொடுத்து எனக்கும் சொப்பனத்தில் சொல்லி எனக்கும் இன்னைக்கு ராஜா அரசவையில் உனக்கு ஒரு வேலை கொடுத்தாரே, அது யோசேப்பு தான் சொல்லி அன்றைக்கு தான் யோசேப்பு தான் இந்த ஞானத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார் பாருங்களேன். அப்போது அவர் முழு இருதயத்தோடு இல்லை அந்த டைமில். ஆனால் ஆண்டவர் அதை மறக்கவே இல்லை. ஆனால் அதே சொப்பனத்து நிமித்தம் தான் யோசேப்பை விடுதலை செய்தார். உங்களுடைய வாழ்க்கையில கூட சுய புத்தியின் மேலே சாயாதீங்க. இன்றைக்கு ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே உம்முடைய கிருபை உம்முடைய சத்தியம் என்னை விட்டு விலகக்கூடாது, உம்முடைய ஞானம் என்னிடத்துல விலகிடக்கூடாது, நான் அதை என்னுடைய இருதயமாகிய பலகையில நான் எழுதி கொள்ளணும். தேவனுக்கு முன்னாடியும் மனுஷருக்கு முன்னாடியும் நான் தயையும் நற்புத்தியும் பெறணும். என் சுய புத்தியில நான் சாயக்கூடாது. உம்முடைய இருதயத்தோடு உம்மை நான் தேடணும், அதில் நான் நம்பிக்கையாக இருக்கணும். அப்புறம் பாருங்க, உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். வழிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அநேக வழிகள் உண்டு. வேலைத்துறை என்பது ஒரு வழிகள், கல்லூரி வாழ்க்கை என்பது ஒரு வழிகள், வாலிபம் என்பது ஒரு வழிகள், திருமணமான பிறகு ஒரு வழிகள். இது எல்லாமே ஒரு விதமான வழிகள் தான். அதில் நம்ம என்ன பண்ணணுமா, அணு தினமும் அவரை நினைத்து கொள்ளணும். ஏசப்பாவை நினைத்துக்கணும், இந்த வாழ்க்கை எனக்கு இப்படி இருக்கிறதே, நான் என்ன செய்யணும்னு சொல்லி. அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். பாதையில கரடு முரடான வாழ்க்கை தான் இருக்கும், பள்ளமான வாழ்க்கையாக தான் இருக்கும். பாதைக்கு இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போகிறோம், ரோடு நல்லா இருக்கான், ஒரு இடத்துல குழியாக இருக்குது, ஒரு இடத்துல மேடாக இருக்குது, ஒரு இடத்துல பள்ளமாக இருக்குது, ஒரு இடத்துக்கு கடந்து போகிறோம் ஆறு வருது, ஒரு இடத்துல கடல் வருது, அது மாதிரி ஒரு இடத்துல ஃப்ளைட்டில் போகிறோம், ஆகாயத்துக்கு போகிறோம், அங்கேயும் நிறைய தடைகள் வருது, எத்தனையோ விபத்துகள் வருது. ஆனால் அந்த வழிகள் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, அவரை நினைத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் போகிற வழியிலெல்லாம் ஏசப்பாவை நினைத்து கொள்ளுங்க, இந்த வார்த்தைகளை நினைத்து கொள்ளுங்க. அவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருப்பார், அதை நீங்கள் நினைத்து கொள்ளுங்க. அப்பொழுது உங்கள் பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துவார், கோணலானவைகளை நேர்படுத்துவார். கோணலானதை அவர் செவ்வைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில எது கோணலாக இருக்குது, எது மாறுபாடான வாழ்க்கையாக இருக்குது, எந்த வாழ்க்கை எந்த நடகையில நீங்கள் பிசங்கி போயிருக்கிறீங்க? எந்த பாதைகளில் நீங்கள் பிசங்கி போயிருக்கிறீங்க? அந்த பாதைகளில் உங்களை செவ்வைப்படுத்துகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நினைத்து கொள்ளுங்க. உங்கள் பாதைகள் எல்லாம் அவர் செவ்வைப்படுத்துவார். வாழ்க்கையில் ஒரு செவ்வையான பாதைகளுக்குள்ள உங்களை அவர் வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம் அப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, நல்லவரே, வல்லவரே, வாக்கு மாறாதவரே, நித்தியரே, பரிசுத்தரே, பரலோகத்தில் வீற்றிருக்கிற எங்கள் தூய ஆதித்தேவரே, எங்கள் அன்பு நேச தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை பொழுதுல உம்மை நோக்கி பார்க்கும்படி நீ தந்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 3, 4, 5வது வசனத்தில் ஆண்டவரே என்னோடு கூட பேசினீங்களே, கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, அவைகளை உன் கழுத்திலே பூண்டு உன் இருதயமாகிய பலகையிலே எழுதிக்கொள். தேவனுக்கு முன்பாகவும் மனுஷருக்கு முன்பாகவும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்னு சொன்னீங்களே. இந்த வார்த்தைகளை ஒவ்வொருடைய இருதயத்திலுடைய பலகையாய் இருக்கிற அதில் எழுதி கொள்ளும்படி கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. அவங்க சுய புத்தியில ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. சுயமா எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதபடி, இது தேவனுக்கு விருப்பமா, இது தேவனுக்கு சித்தமா, உமக்கு சித்தமேனா என்னை கொண்டு போங்கன்னு சொல்லுங்கப்பா. அப்படிப்பட்ட வார்த்தைகளுடைய நாவுகளிலிருந்து எழும்பும்படி கர்த்தர் உதவி செய்யுங்க. மோசே கூட ஆண்டவரே அப்பா உமக்கு பிரியமில்லாத இடத்துக்கு என்னை கொண்டு போகாதிரும், உமக்கு சித்தமான இடத்துக்கு என்னை கொண்டு போகுன்னு சொல்லி அவர் சொல்லி ஜெபம் பண்ணுகிறது போல ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி இவருடைய வழிகள் நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. உங்க பாதைகளை செவ்வைப்படுத்துங்கப்பா, காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. எல்லா துதி கன மகிமும் ஒருவருக்கே செலுத்தும் ரட்சகர் மீட்பருமாறு கிறிஸ்துவின் ஜெபத்திருக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். மீண்டும் நாளையோட உங்களுக்கு அடுத்த வசனத்திலிருந்து தியானிக்கலாம்.